வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக சாந்தி சங்கர். செங்குன்றம் அருகே வாலிபால் விளையாடிய போது டிரான்ஸ்பார்மரில் சிக்கிய பந்தை எடுக்க முயன்ற சிறுவன் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. மற்றொரு சிறுவன் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்த ஷியாம் அருகில் உள்ள தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்தார். நேற்று மாலை பள்ளி முடிந்து வீடு திரும்பிய ஷியாம் அருகே உள்ள விளையாட்டு மைதானத்தில் நண்பர்களுடன் வாலிபால் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அருகிலிருந்த மின்சார டிரான்ஸ்பார்மரில் சிக்கிய பந்து கீழே விழாமல் மாட்டிக்கொண்டது. இதையடுத்து ஷியாம் மற்றும் அவரது நண்பர் கணேஷ் ஆகிய இருவரும் மின்சார டிரான்ஸ்பார்மரில் ஏறி பந்தை எடுக்க முயற்சித்தனர். அப்பொழுது மின்சாரம் தாக்கி இருவரும் தூக்கி வீசப்பட்டு மயங்கினர். இவர்களது அலறல் சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தினர் இருவரையும் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுவன் ஷியாம் வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். மேலும் காயமடைந்த சிறுவன் கணேஷ் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்த தகவல் அறிந்த செங்குன்றம் போலீசார் சிறுவன் ஷியாம் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மின்சார டிரான்ஸ்பார்மரில் சிக்கிய பந்தை எடுக்க முயன்ற சிறுவன் மின்சாரம் பாய்ந்து பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.